Hi friends, good evening all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா Coimbatore இல் Codissia வுக்கு தான் வந்திருக்கோம். Codissia வில் நடக்கக்கூடிய shopping vlog தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னடா shopping vlogன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஃபர்னிச்சர் பேஸ்டு ஷாப்பிங் வந்து நிறைய போட்டிருக்காங்க. அதுவும் ஹாஃப் சேல் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக நம்ம Codissia னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து என்ன அப்படின்னா English new year, Tamil new year, அதுக்கப்புறம் ஜூனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜூன் லாஸ்ட்டு இல்லை ஜூலை ஃபஸ்ட் வீக் அந்த மாதிரி அக்ரி ட்ரேட் ஃபேர் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரேட் ஃபேர் போடுவாங்க, டெக்ஸ்டைல் ட்ரேட் ஃபேர் போடுவாங்க. அதே மாதிரி வந்து மிஷினரிஸ்க்கு தனியாக போடுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ரேட் ஃபேர்ஸ். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்டடீஸ் பேஸ்டு, அதுக்கப்புறம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ரேட் ஃபேர்ஸ் போடுவாங்க. அதனால் எப்பயுமே இந்த Codissia ட்ரேட் ஃபேரை நம்ம ரொம்ப வந்துட்டு பதிவு பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மொபைலில் வந்து இங்கே டேட்டில் வந்து இங்கே நடக்குது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நியூஸ் பேப்பர்ஸ்லையும் நிறையா ஆட் பார்த்து மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இல்லை சாட்டர்டே, சண்டே, மண்டே இந்த மாதிரி தான் போடுவாங்க. ஸோ இந்த தமிழ் நியூ இயர்க்கும் அதே மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ 3 நாள் போட்டிருந்தாங்க. 3 நாள் வந்துட்டு ஹாஃப் சேல் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்தோம் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக பிராஸ் ஐட்டம்ஸுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தா அப்படியே கிருஷ்ணன் ராதை அப்படியே அழகாக நிற்கிற மாதிரி அந்த செல்லை நம்மளை வந்து அழகாக welcome பண்ணிச்சு. அப்புறம் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டோம் ரொம்ப பிராண்டடாக, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு லக்ஸூரியஸான ஒரு சோஃபாஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது நம்ம அரண்மனைகளுக்கெல்லாம் போனால் நல்ல அந்த ஒரு கோல்டன் கலர் ஷேட் கொடுத்த அந்த மாதிரி பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது.
GST அது ஆக்சுவல் காஸ்ட் வந்து 5,25,000.
ரேட்டு தாங்க ஆனால் பயங்கரமாக இருந்தது.
இப்போ புக் பண்ணாக்கா 3.25 lakhs full set.
4 லட்சம், 5 லட்சம், 3 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம்னு போட்டிருந்தாங்க.
9 seater sofa plus ஒரு சென்டர் டேபிள்,
அப்புறம் அங்கே இருக்க சாரே வந்து சொன்னார், இந்த மாதிரி ஹாஃப் ரேட்டுக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்,
ஒரு 3 சீட்டரு, ரெண்டு 2 சீட்டரு, ரெண்டு சிங்கிள் சேர்.
இதெல்லாம் என்ன மெட்டீரியல்
சார், இதெல்லாம் வுட் மேலே டீகோ பெயிண்ட் சார் இது.
அதனால் நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்புறம் என்ன மெட்டீரியலில் செஞ்சுருக்காங்க, அதுக்கு என்ன மாதிரி
வுட்டு தானுங்களா?
ஃபோமெல்லாம் வந்து லேட்டெக்ஸ் ஃபோம் யூஸ் பண்ணுறது.
வார்னிஷஸ்ஸு, பெயிண்ட் எல்லாம் வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மரம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படி வந்து நமக்கு தெளிவாக சொல்லிடுறாங்க.
10-15 இயர்ஸ் உங்களுக்கு மெயின்டெனன்ஸே வராது. ஃபேப்ரிக் எல்லாம் வந்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். வாஷ் காஃபி, டீ எதுக்கு இருந்தாலும் டேரெக்டாக ஷாம்பு வாஷ் பண்ணலாம்.
ரேட்டும் வந்துட்டு பாதி கன்செஷனில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க.
கார்க்கெல்லாமே பண்ணுவாங்க இல்லையா, சிமிலர் கார்.
சோஃபாலாம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது 3 சீட்டரே வந்துட்டு இந்த 3 சீட்டர் அந்த மிடில் போடுறது கூடவே அந்த 2, ஸோ டோட்டலாக பார்த்தா 5 சீட்டர், அது கூடவே வந்து டீப்பாயெல்லாம் சும்மா அழகாக இருந்தது. அதே மாதிரி ஊஞ்சல் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி வுட்டுலேயே. அப்புறம் நம்ம வந்துட்டு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், ஆஃபீஸஸ்ஸு இந்த மாதிரிலாம் இன்னும் முன்னாடி வந்து அந்த டாஞ்சூர் பெயிண்டிங்ஸ், அதாவது தஞ்சாவூர் ஓவியங்கள் இருக்கு இல்லையா, அதே வந்து மினியேச்சரில் அந்த சின்ன சின்னதாக வந்து ஒரு பெரிய ஃப்ரேமில் வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய இது வந்துட்டு அவங்க வீடியோ எடுக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன்.
அந்த ஒர்க்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அந்த டாஞ்சூர் பெயிண்டிங் அவ்வளோ மைன்யூட்டாக அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து நம்ம அங்கேருந்து வந்த உடனே வந்துட்டு நிறைய கிளாத் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதாவது நம்மளுக்கு அந்த பட்டியாலா பேண்ட்ஸு, அப்புறம் குழந்தைங்களுக்கு பனியன்னு, விமென் டீனேஜர்ஸ்க்கு அந்த மாதிரி எல்லாமே, ஜர்க்கின்ஸு அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஐட்டம், ஜென்ஸுக்கு, பாய்ஸ்க்கு, காலேஜ் கோயிங் பாய்ஸ் இந்த மாதிரி காட்டன் ஷர்ட்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த நிறைய போட்ஸ் இருந்து என்னென்னா இந்த 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிறாங்க அப்படி இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பாரி அப்படின்னு சொல்லிட்டு எஜுகேஷன்லேருந்து இந்த மாதிரி அப்ராட் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது என்ன கோர்ஸ் படிக்கலாம், வந்து 12th முடித்தவங்களுக்கு என்ன கோர்ஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இந்த பொண்ணு அவங்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து இந்த மாதிரி இப்போ நர்சிங்க்கு நல்லா வேல்யூ இருக்குது, அக்ரிக்கு நல்லா வேல்யூ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்பயுமே பிஇ இந்த மாதிரியே படிச்சுட்ருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு சேஞ்ச் வந்து இப்போ வந்து நிறைய வாண்டட் இருக்குது. இதுக்கு எல்லாமே மெடிக்கல் கோர்சஸ், பிஃபார்ம் இந்த மாதிரிலாம் நிறைய வாண்டட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் ஸோ எங்கள் கன்சல்டன்சியை அப்ரோச் பண்ணுங்கள். ஸோ 12th படிச்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபர்தராக வந்து என்ன போகலாம் அப்படின்றதுக்கும் நாங்கள் ஐடியா கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட ஆஃபீஸ் பார்த்துச்சுன்னா இங்கே coimbatore டைடல் பார்க்கில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா பாஷ் கம்பெனியோட செம்மங்க, அதாங்க நம்மளுடைய வாஷிங் மிஷின் மாதிரி பாத்திரம் விளக்குற மிஷின் இருக்குது இல்லையா. ஸோ இன்னும் வந்து பாத்திரம் விளக்குற மிஷின் வந்து இன்றைக்கி எல்லார் வீட்டுக்கும் வந்து சேரலைன்னு நினைக்கிறேன். ஆனால் வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து பணக்காரங்கள்லேருந்து ஏழை வரைக்கும் எல்லார் வீட்லேயும் இருக்குது. ஸோ இதோட மெயின் திங் பார்த்திங்கன்னா அழகாக பார்க்க வந்து அழகாக இருக்குது. நம்ம அதுக்குன்னு ஒரு தனியாக வந்து ஒரு இடத்தையும் நம்ம கிச்சன் வந்து கட்டும்போதே அதை செட் பண்ணி வைக்கணும். இன்னொன்று என்னோட பர்சனல் ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, அளவாக பாத்திரம் யூஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஓவராக பாத்திரம் செய்கிறது அவங்களுக்கு வந்து செக்ரிகேட் பண்ணி, இப்போ ஹோட்டல் அப்படின்னா பீங்கான் கப்ஸு, தட்டு, டம்ளர் அப்படி பிரித்து பிரித்து போட்டுறணும். அதோட வேஸ்டேஜெல்லாம் முதல்ல நம்ம எடுத்து போட்டுறணும். ஸோ அது வந்து ஹீட்டில் ஒரு தடவை வந்துட்டு நல்லா ஹாட் வாட்டரில் ஒரு தடவை கிளென்ஸ் ஆகி வருது. இது எல்லாமே சூப்பர் தான். ஆனால் நம்ம அவசரத்துக்கு வேலை செய்யறதுக்கு வந்து இதை தனித்தனியாக நம்ம போட்டு எடுத்து அதை திருப்பி தனியாக எடுத்து வச்சு அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை அது பழகாதனாலையா என்னன்னு தெரியல. ஸோ அது யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு அது ஈஸியாக இருக்குமோ என்னமோ தெரியல. அதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அடுத்ததாக வந்து நிறையா அந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் லேடிஸ் செக்ஷனுங்க அழகழகாக வச்சுருந்தாங்க. கிளிப் ஐட்டம்ல ஜம்கி, ஜும்கா அந்த மாதிரி வந்துட்டு ஹேர் பேண்ட்ஸு அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. மெயினாக வந்து எனக்கு அந்த பிரேஸ்லெட் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே வந்து 250, 280, 180, 200 அந்த மாதிரி இருந்தது. சும்மா சிம்பிளாக நச்சுன்னு போட்டுட்டு போகலாம். இன்றைக்கி இருக்க டீனேஜர் நம்ம வந்து ஜீன் போடுறோம், காட்டன் குர்த்திஸ் போடுறோம், அதுக்கெல்லாம் அழகாக வந்துட்டு சிங்கிளாக வந்து இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் போட்டுட்டு போனால் செமையாக இருக்கும். அதாவது ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் சிம்பிளாக போடுறது தான் இன்றைக்கி ட்ரெண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நீட்டாக போட்டு போயிடலாம். இன்னொன்று அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த மாதிரி ஆர்னமெண்ட் செக்ஷன், வளையல்கள், அப்புறம் வந்துட்டு பெரிய பெரிய ஆரம் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுவுமே ரொம்ப அழகழகாக இருந்தது. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 600, 700, 800ல் ஆரம்பித்து 1800 அந்த மாதிரி வரைக்கும் இருந்தது. அப்புறம் இவங்க கிட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்து காட்டன் ஐட்டம், ஸ்லிப்பு, பேண்டீஸு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய பிராண்டடாக வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அதுலேயே வந்து பேம்பூவில் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அது வந்து குவாலிட்டியாகவும் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த வந்து வெட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா உறிஞ்சிக்கிற தன்மை, அந்த மாதிரி டபுள் லேயர் கிளாத்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி நல்லா இருந்தது. ஸோ அவங்க வந்துட்டு அவங்களோட ஐட்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து நம்ம வளையல் செக்ஷனுக்கு வந்து நல்லா அந்த குந்தன் பேஸ்டு வளையல்கள்லாம், அதாவது நம்ம ஃபங்க்ஷனுக்கு ட்ரெடிஷ்னலாக சாரியெல்லாம் வேர் பண்ணும்போது நம்ம போட்டுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து குந்தன் பேஸ்டு பேங்கிள்ஸ் எல்லாம் சின்னதாக மெல்லிசாக இருக்கிறதுலேருந்து பெரிய பெரிய பேங்கிள்ஸ் வரைக்கும் இருந்தது.
என்னது இது?
பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ஒரு ஆரம் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் ரேட்டு வந்து ஃபஸ்ட்டு 2200 சம்திங் சொன்னாங்க.
இது என்ன பண்ணும்?
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்குங்க ரேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ,
அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி 1700 வரைக்கும் வந்தாங்க.
ம்.
ஸோ எனக்கு ரொம்ப வாங்கணுன்னு தான் ஆசை தான். நம்ம Codissia வர்றோம் அப்படின்னா என்றைக்குமே வந்து பல்காக வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அது எங்க ஓ, இப்படி.
ஏன்னு கேட்டால் இங்கே வந்து நம்ம சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக திங்ஸ் வாங்குவோம். ஆனால் எப்படி வந்து பட்ஜெட் நமக்கு தீருதுன்னே தெரியாது. ஏன்னு கேட்டோம்னா ஜுவல் பாக்ஸ்லேருந்து பெரிய வைர நகையிலேருந்து வீட்டுக்கு தேவையான கொசு பேட்டு வரைக்கும், கரப்பாம்பூச்சிக்கு மருந்து, பல்லிக்கு மருந்து வரைக்கும் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ 100 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா இப்படி வாங்கும்போது அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு நம்ம பர்ஸு காலியாயிருங்க. அதனால் இங்கே வர்றதுனால நமக்கு ஒரு செகண்ட் வந்து பயமாக தான் இருக்கும்.
இது எல்லாமே சேம் ப்ரைஸ் தானா? 180 தானா?
அப்புறம் இன்னொரு செகண்ட் நம்ம வீட்டில் வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுட்டு நமக்கு இந்த திங்ஸ் வாங்கணும்.
லூஸ் ஆயிடுச்சு.
மெயினாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், பெட்டு இந்த மாதிரி வாங்கணும், மெத்தைகள் இந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு மெயினாக வந்து இங்கே வந்து நம்ம ரேட்டு வந்து கம்பேரிட்டிவ்லி வந்து கடைகளில் நம்ம டவுனுக்கு போனால் கடைகளுக்கும் இங்கே வந்து ட்ரேட் ஃபேருக்கு வரும்போது என்ன ரேட் இருக்குன்னு வந்துட்டு நம்ம ஒரு ஐடியா கிடச்சிரும். ஏன்னா நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. அதனால் வந்து அவங்கக்கிட்ட விசாரிக்கும் போது நமக்கு தெரியும். ஸோ ஒன்ஸ் நம்ம இங்கே ஒரு தடவை விசாரிச்சுட்டு நம்ம வெளியே ஆல்ரெடி விசாரித்து வச்சுருந்தா தெரியும் நமக்கு வந்து ரேட் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ நம்ம கையில் இப்போ உடனே அமௌண்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரேட் ஃபேர்ஸில் வந்து கடைகளில் போய் அவங்க வாங்குறத விட, அவங்கக்கிட்ட வாங்குறத விட அதே ஆளுக வந்து அதே கடைகள் வந்து இங்கே ஸ்டால் போடும்போது நம்ம வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். அதனால தான் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரேட் ஃபேரில் வந்து நம்ம வந்து பொருள்களை வாங்கிக்கிறது பெட்டர். இன்னொன்று வந்து நம்ம அமௌண்ட் கையில் இருந்தால் டக்குன்னு வாங்கிடலாம். ஸோ வந்து அமௌண்ட் கையில் இல்லை, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் இல்லை, அதுக்கும் முடியாதவங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ரேட்டு விசாரித்து வச்சுட்டு நமக்கு வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த ஜுவல் தான் நான் சொல்லியிருந்தேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு நெக்லஸ், அதாவது ஒரு ஆரம் போட்டாலும் வந்து நச்சுன்னு இருக்குங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அவ்வளோ செமையாக இருந்துச்சு. ஏன்னா நான் மெயினாக எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு அந்த நம்ம டூப்ளிகேட் போடும்போது வந்து அந்த எல்லோயிஷாக இல்லாமல், அதே மாதிரி இது வந்து ரோல்டு கோல்டுன்னு தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டு வாங்கிட்டா போதும். நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு எங்கேயும் போகிறதுக்கு பயம் இல்லாமல் நம்ம போட்டுட்டு போகலாம். இன்னொன்று வந்துட்டு டிசைனாக ஒரு 3 வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்துக்கு அழுக்காமல் இந்த இது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இதை போட்டுக்கலாம்.
இது எவ்வளோங்க? எவ்வளோடா ரேட் இது?
இந்த மாதிரி மாற்றி மாற்றி தங்கத்தில் நம்ம ஒரு செட்டு வாங்கினா கூட காலம் முழுக்க அந்த ஒரு செட்டு தான் போட முடியும். ஆனால் இந்த மாதிரி கவரிங்கில் இந்த மாதிரி ரேட் கம்மியாக நமக்கு கிடைக்கும்போது வாங்கி வச்சுட்டோம்னா வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்டபிளா அது? ஃப்ரீ சைஸ்.
இன்னொன்று வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஸோ நமக்கும் வந்து எங்கே போகும்போது இன்றைக்கி இருக்க நகை திருட்டு அதெல்லாம் பார்க்கும்போது எங்கேனாலும் நம்ம இதை வந்து தைரியமாக நம்ம போட்டுட்டு போகலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சதில் ஒரு பெரிய ப்ளஸ். இன்னொன்று புதுசு புதுசாக அன்னன்னைக்கு என்னென்ன டிசைன்ஸ் வருதோ அதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியுது. இதே தங்கம்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது வரைக்கும் அதே தாங்க. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தா தான் ஆச்சு, இல்லைன்னா நம்ம அதே நகையை தானே போடுவோம். ஆனால் இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஸோ அடுத்தது பார்த்துட்டோம்னா இந்த ஆலியா கட்டில் வந்துட்டு இந்த முன்னாடி மட்டும் ரெண்டாக டிவைட் ஆகும். அந்த மாதிரி சுடியெல்லாம் வந்துட்டு நிறையா ரயான் மெட்டீரியல் ப்ளஸ் காட்டன் ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆன மாதிரியெல்லாம் வந்துட்டு நிறைய வச்சுருந்தாங்க.
இது செட்டோட தானா? எவ்வளோ? 1000?
ஸோ அதுவும் ரேட்டெல்லாம் பார்த்தோம்னா 900 அந்த ரேஞ்சில் இருந்தது, 850, 900. சரி நீங்கள் வாங்குங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்தது. டார்க் கலர்ஸும் இருந்தது, லைட் கலர்ஸும் இருந்துச்சு. ஃபங்க்ஷனு இல்லைன்னா பார்ட்டி வேர்க்கெல்லாம் கூட ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக ஒரு சின்ன ஒரு பார்ட்டி வேர் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு அழகாக எலிகண்ட்டாக போகிற மாதிரி இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு மெட்டீரியலாகவும் வச்சுருக்காங்க, அப்புறம் ஸ்டிச்சடாகவும் வச்சுருந்தாங்க. ஸ்டிச்சடாக சொன்னது எல்லாமே நான் வந்து 850, 900 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே முடிச்சு திருப்பி வந்து பேக்ஸ் கலெக்ஷன்லாம் வந்துட்டு ஒரு கடையில் நிறைய பேக் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. குட்டியாக நம்ம மொபைல் மட்டும் எடுத்துகிட்டு போகிறப்போ, இல்லைன்னா சும்மா ஒரு அளவாக காசு வச்சு எடுத்துகிட்டு போகிறது, அதுக்கப்புறம் மீடியமாக ஒரு பர்ஸு ஒரு மொபைல் மட்டும் குட்டியாக வச்சுட்டு போகிறது, அந்த மாதிரி வந்துட்டு சின்ன ஹேண்ட்பேக்ஸ்லேருந்து பெரிய பை வரைக்கும் வச்சுருந்தாங்க.
என்ன கம்பெனி எல்லாமே?
ஸோ பிராண்டடாக வந்து வச்சுருந்தாங்க. பிராண்டட் கம்பெனிஸும் நிறையா வந்து ஹேண்ட்பேக்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து என்ன பிடிக்குதோ, நான் என்ன கலர் சூஸ் பண்ணுதோ, மெயினாக இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காட்டன் பேஸ்டு வந்து நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்து வாங்கிட்டு போயிடலாம். இன்னொன்று நமக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பர்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபா நோட்டு வச்சுக்கலாம், சில்லற காசு வச்சுக்கலாம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்மளுடைய ID card, Aadhaar card, voters ID அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அதுக்கும் நிறைய பவுச்சஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய பாஸ்போர்ட் வைக்கிறதுக்கு தனி பவுச்சு, அந்த மாதிரி எல்லாம் இப்போ வந்து நிறைய பர்சஸ் விதவிதமாக விதவிதமாக அப்படி. இன்னொன்று என்னென்னா, நம்ம கடைகளுக்கு போகும்போது நம்ம ஒரு சிலர் பார்த்து பார்த்து வாங்கணும். இங்கே வந்து ஃபுல்லாகவே டிஸ்பிளேல இருக்குது இல்லையா, அதனால் வந்துட்டு டக்குன்னு பார்த்தோன்னா நமக்கு இந்த வெரைட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருக்கும்போது நம்ம பார்த்து சூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அப்போது இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருந்தாங்க. பேகு, இப்போ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஹேண்ட்பேக்கு, அப்புறம் ஸ்கூல் போகிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு பார்த்தாச்சு. பார்த்துட்டு திருப்பி நம்ம போகும்போது திருப்பி வந்து சுடிதார் கலெக்ஷன் வந்துட்டு வேறு கடைகளில் வந்து இதே மாதிரி சுடி மெட்டீரியல்ஸு இந்த மாதிரி எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் இதே மாதிரி இந்த கிளிப் ஐட்டம்ஸு இந்த மாதிரி எல்லாம் ஏகமாக நிறைய இருந்தது. ரேட்டும் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்தது, ரொம்ப ஹெவியாக இல்லை, ரொம்ப ஜாஸ்தியாக அந்த மாதிரிலாம் இல்லை. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பெல்ட்டு அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. 350 பெல்ட்டு 100க்கும், 400 பெல்ட்டு வந்து 150க்கு லெதர் பெல்ட்டு இருக்குது இல்லையா, ஜென்ட்ஸ் போடுறது லேடிஸ்க்கு இந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே எல்லாமே பார்த்துட்டு நான் இன்னொரு பக்கம் வரும்போது இப்போது நம்ம இந்த ஜம்போ ஜார்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம மிக்சி மாதிரி இந்த பொடியெல்லாம் அரைக்க வச்சுருக்கோம், இந்த பொடி அரைக்கிறதுக்கு அது எல்லாமே வச்சுருந்தாங்க. இன்னொன்று நிறைய நம்ம வீடுகளில் வந்து இப்போ கபோர்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ அது மெயினாக ரெண்டல் ஹவுஸ்க்கு போனோன்னா கபோர்டுக்கெலாம் நமக்கு வந்து இடமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஷெல்ஃப் மாதிரி கபோர்டெல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் காம்பேக்டாக நம்ம வீட்டில் அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய பெரிய ஷெல்ஃப் வேணுங்கிற, ஏன்னா நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பெரிய துணி வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இடம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் பொருள்கள் வைக்கிறதுக்கு தான் நம்ம வீட்டில் இடம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரெடிமேடாக நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது இதுக்குள்ளேயே நம்ம துணி வச்சுக்கிறது, அப்புறம் புக்ஸு இந்த மாதிரி குழந்தைங்களோட புக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு, குழந்தைங்களோட ப்ளே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் நம்ம வீட்டில் மெடிசல் ஐட்டம்ஸ், வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அப்புறம் மிடில் ஏஜ் பீப்புள் இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு நிறைய வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. நல்லா ஜுவல் பாக்ஸ் வைக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் இப்போ இந்த ஜார்ஸ் பார்த்திங்கன்னா 3000 சில்லற சொல்கிறாங்க, 6 ஜார் பக்கம் வருது.
எவ்வளோ சார் செட்டோட?
இன்னொன்று வந்து மெயினாக வந்து இந்த பொடி ஐட்டம்லாம் இப்போ அவசரத்துக்கு நமக்கு ரைஸ் மில்லில் போய் அரைக்க முடியல அப்படின்னா மிளகாத்தூள், அப்புறம் இந்த இட்லி பொடி அரைக்கிறதுக்கு, சாம்பார் தூள் அரைக்கிறதுக்கு, இந்த மாதிரி அளவளவாக இந்த கடலைப்பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் வந்துட்டு உடனே உடனே அரைச்சிக்கலாம்.
எத்தனை ஜார் வருது? இது என்னது? இது ஜூஸரா?
நம்ம போய் மாவு மில்லுக்கு போய் தான் வந்து இந்த பொடியெல்லாம் அரைக்கணுன்றதே கிடையாது. ஒரு அவசரத்துக்கு வேணும்னா நம்மளே அரைச்சி இன்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டால் கூட மூடி வச்சா தெறிக்கும் அந்த மாதிரி.
சிங்கிள்.
இது வந்துட்டு அது கூட வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி சொர சொரன்னு திப்பி திப்பியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம சலிக்கணும் அந்த மாதிரிலாம். இதெல்லாம் வந்துட்டு அழகழகாக ஒவ்வொரு ஜார் ஜூஸ் ஜார்ஸ் இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே வெரைட்டியாக இருக்கிறனால நம்ம போட்டோம் அப்படின்னா அவ்வளோ நைஸாக அரைஞ்சி வந்துடுது.
அடுத்ததான் 99 கேலரி ஷாப் போயிருந்தேன். நான் செம்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பாட்னு இது என்னால் நம்பவே முடியல. ஏன்னு கேட்டோன்னா எந்த பொருள் எடுத்தாலும் 99 ரூபா அப்படின்னு சொன்னாங்க.
ஃப்ளவர் வாஷ் அது. ஃப்ளவர் வாஷா?
ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தோன்னா ஃப்ளவர் வாஷ் வந்து அந்த ஷூ மாடலில் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. 2 ஷூ அதாவது பேரை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா அதுக்குள்ளே நம்ம ஃப்ளவர் வாஷு இன்றைக்கி வந்து எல்லாம் ஃப்ரெஷ் பூக்களே வச்சுக்கிறோம் இல்லையா வீட்டில், அதுவும் கூட அழகாக சொருகி வச்சுக்கலாம். இது வந்து நட்ஸு போடுறதுக்கு, அதுக்கப்புறம் ஜாரு, அப்புறம் நம்மளுடைய ஜார் செட்டு இருக்கு இல்லையா, 6 டம்ளர் 4 டம்ளர். அப்புறம் மெயினாக வந்து சொல்லணுன்னா இந்த பீங்கான் ஐட்டம்ங்க கலர்ஃபுல்லாக, அதாவது அந்த ஓல்டு மாடல்லேருந்து இன்றைக்கி மாடல் வரைக்கும் அந்த கலர்ஃபுல்லாக எது எடுத்தாலும் 99. இதுவே ரோட் சைட்லலாம் விற்கிறாங்க.
எல்லாமே எது எடுத்தாலும் நைட்டு.
நான் போய் வாங்கியிருக்கேன், ஆர்கியூ பண்ணியிருக்கோம்.
இது என்னது?
அதாவது நம்ம பார்கெயின் பண்ணுறதுக்கு எல்லாமே 200 அதுக்கு மேலெலாம் சொல்லுவாங்க.
ஓகே. ஓ, கீழே புஷ்.
அப்புறம் வாஷிங் மிஷினு, டேபிள், இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த புஷ் இருக்கு இல்லையா, அந்த புஷ்ஷும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கோவான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு டீ கப்பு பார்த்த காஃபி மக்கு வந்துட்டு செம்மையாக இருந்தது.
இது பீங்கான் தானே?
நம்ம கோவாவுக்கு போகிறோம் போகல அப்படின்னா கூட அந்த சிம்பிள் போட்டு அழகாக இருந்தது. 2 தென்னை மரம், சூரியன், அந்த போட்டெல்லாம் போட்டு அழகாக இருந்தது. ஸோ அதை கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அதுவும் நான் வாங்கிட்டேன். அதே மாதிரி பிளேட்டில் கப்பு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கப் அண்ட் சாசஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க செட் செட்டாக. எது எடுத்தாலும் 99 தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா திருப்பியும் நம்ம இந்த சைடு வந்துட்டு இந்த மளிகை நம்ம வந்து பழசு இருக்குது, இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்லாம் இருக்குல்ல, குலோப் ஜாமுன் சாப்பிட்றது, அப்புறம் ஐஸ்கிரீம் கப்ஸ், இதுவுமே வந்து எது எடுத்தாலும் 6 கப்ஸு, 3 கப்ஸு, 4 கப்ஸு, அது வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. அதுவும் வந்து 99 ருபீஸ் தான் எது எடுத்தாலும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடே வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இந்த கச்சு மாடல் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி நான் இது ஜெய்ப்பூரில் போகும்போது நம்ம விசாரித்தப்போ ரேட்டு வந்துட்டு நம்ம அங்கே என்ன பார்கெயின் பண்ணாலும் சில நேரத்தில் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம என்ன பார்கெயின் பண்ணாலும் கம்மியே பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கேயுமே பார்த்திங்கன்னா 600 700 தான், ரொம்ப சீப்பெல்லாம் கிடையாது. ஆனால் எப்படி அதே மாதிரி கச்சூஸ் வந்து இங்கே 99க்கு கொடுக்குறாங்க எனக்கு தெரியல. ஸோ நம்ம அதை வாங்கி வேர் பண்ணி பார்த்தா அதோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த ட்ரேட் ஃபேர் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.